இது பாருங்க சார், இவர் வந்து ரொம்ப யாரோ பொதுமக்கள் அடிச்சு வந்துட்டு இவர் என்னமோ பண்ணிட்டு இந்த மாதிரி குச்சி ஏறி இருக்கு மண்டையில. இவங்களுக்கு வந்துட்டு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்ல 500 ரூபா கட்டினாதான் வந்துட்டு இது பண்ணுவேன், 500 ரூபா கட்டினாதான் ஸ்கேன் எடுப்பேங்கிறாரு. கேட்டா வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அப்படிதான். மண்டையில அடி பாருங்க, எப்படி பாருங்க, நீங்க பாருங்க. கேட்டா கேமரா இருக்காமா, கேட்டா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாமா 500 ரூபா கட்டினாதான் பணம் எடுப்பேங்கிறாரு. இவர் வந்துட்டு லேப் இருங்களாமா, இங்க வந்துட்டு லேப் இருக்காமா, அங்க ஒரு கேமரா இருக்காமா. இவங்க வந்துட்டு இதுங்களாமாங்க சார். நீங்களே வேணா பாத்துக்கோங்க. இவங்க தான் வந்துட்டு கவர்மெண்ட்ல வந்து வேலை செய்வாங்களாமாங்க சார். வந்து சம்பளம் வாங்கிட்டு 500 ரூபா வந்து பணம் எடுத்துட்டு இவங்க தான் வந்துட்டு இது பண்ணுவாங்க சார், ஸ்கேன் எடுப்பாங்களாமா சார். பரவாயில்ல, போலீஸார் இருந்துட்டு போறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்ல. இது மாதிரி வந்து கவர்மெண்ட் நடக்குதுங்களாமா. 500 ரூபா வந்துட்டு கேட்டா எடுத்து இது பண்ணுவாங்களாமாங்க சார். சரிங்களாங்க சார்? கேட்டா வந்துட்டு நம்மள வந்து எப்படிங்கிறாருங்க சார். நீங்க வந்து பாத்துக்கோங்கன்னா, நீங்க வந்து பாத்துட்டு எல்லாம் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து வீடியோ எடுக்க எடுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு ஒன்றும் எடுக்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என் மூஞ்சி எடுத்துக்கோங்க. மதன்குமார்னா பேர் வந்து, என் பேர் வந்து மதன்குமார்னா. உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன சொல்லுங்க. உங்க பேர், என் பேர் சொல்றேன்னா உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க. அண்ணா, உங்க பேர் என்ன? அண்ணா, உங்க பேர் என்ன?
போலீஸ் கேட்கறதுக்கு பதில்.
நான் சொல்றேன், அவர் போலீஸ்காரர், நான் சொல்றேன் சார். என் பேர் வந்து மதன்குமார் சார். நான் சொல்லிட்டு உங்க பேர் சொல்லுங்க சார். உங்க பேர் சொல்லுங்க. இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்க. 500 ரூபாய் எடுத்தாலும் மண்டையில வந்து குச்சி இறங்கி இருக்கு. நீங்க பாருங்க, பொதுமக்களா நீங்க பாருங்க, மண்டையில வந்து குச்சி இறங்கி இருக்கு. இதுக்கு மேல வந்துட்டு ஒரு ஸ்கேன் எடுக்காம 500 ரூபாய் எடுத்தாதான் கட்டுங்கிறவங்க. நான் வந்ததுக்கு அப்புறம் ஒரு 500 ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவர் வந்து எங்க அண்ணங்காரன், நான் 500 ரூபாய் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து வேலை செய்வேன்னு சொல்றாங்க. அது எப்படி தவறான செயல் தான், சரிங்களா? இங்க பாருங்க சார், இவங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், வேற ஒண்ணும் கிடையாது. அவசர சிகிச்சை இதுதான், சரிங்களா? குச்சி எப்படி நிக்குது? இவங்களுக்கு ஒரு மனசாட்சி இல்லாம இப்படிதான் இருப்பாங்களா? நீங்க வந்து சொல்லுங்க. நீங்க எடுக்கணும். அவர் வீடியோ எடுக்கிறீங்க. இது வந்து கேட்டீங்கன்னா வந்துட்டு தவறான செயலுன்னு சொல்றாங்க. பிரைவேட்ல வந்துட்டு நாங்க பார்க்க முடியாதுங்கிறங்காட்டி தான் நாங்க கவர்மெண்ட்டுக்கு வர்றோம். கவர்மெண்ட்டே இப்படி நடந்தா என்ன பண்றது? குச்சி எப்படி ஏறி இருக்கும் பாருங்க, நீங்களே பாருங்க. உயிருக்கு என்ன ஆரம்பம் சார், செத்து போட்டுனா என்ன பண்றது? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். நீங்களே சொல்லுங்க. கரெக்டான விஷயம் தான். உங்க ஸ்டேஜ் இருக்கான் சார். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. கேட்டீங்கன்னா வந்து எங்களை வந்து தவறான முறையில பேசுறாங்க. எதனால பேசுறாங்க நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். அண்ணா, நீங்க பேசாம இருங்க. நீங்க பேசாம இருங்க. நீங்க சொல்லுங்க. நீங்க பேசாம இருங்க. நீங்க பேசாம இருங்க. அண்ணா, நீ பேசாம இருங்க. நீ ஏன் பேசாம இருங்க? அவர் பேசுனா நீங்க பேசலாம். நீ சொல்லலாம். கேட்டா வந்துட்டு எதுக்காக இப்படி பேசுறாங்க? அண்ணா, நீ பேசாம இருந்தா, நீ பேசாம இருந்தா நமக்கு வந்து வேலை நடக்கணும். அதுக்காக தான் நம்ம பாட்டு இருக்கோம், சரியா? குச்சி எடுத்தா ஃபுல்லா ரத்தமெல்லாம் போகும், சரிங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல இப்படி வந்து இருக்குன்னா நீங்க அண்ணா, நீ பேசாம இருந்தா, அண்ணா, இங்க பாருங்க, பேசாம இருந்தா.
பேசுவாங்களாமா?
மண்டை பாருங்க எப்படி சார் உடஞ்சிருக்கு, நீங்களே பாருங்க. குச்சி இறங்கிருக்கு. ஆ? நீங்களே பாருங்க, நீங்களே பாருங்க. கவர்மெண்ட் சார்.